அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு தகவல் தொடர் இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு. திருக்குரானில் முப்பத்தி மூன்றாவது சூறாவில் ஆறாவது வசனத்தின் விளக்கத்தில் இரண்டாவது நாளாக சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். ஜுபைர் பின் அல் அவாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் வாரிசுரிமை பெறுவதில் உறவினர்களே ஒருவருக்கு ஒருவர் முன்னுரிமை பெற்றவர் என்ற இந்த தொடரை குறிப்பாக குரேஷி குலத்தாராகிய எங்கள் விஷயத்திலும் அன்சாரிகள் விஷயத்திலும் தான் அல்லாஹ் இறக்கி வைத்தான். குரேஷி குலத்தாராகிய நாங்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம்பெயர்ந்து வந்தபோது பொருள் செல்வம் எதுவும் எங்களிடத்தில் இல்லாத நிலையிலே வந்தோம். அப்போது அன்சாரிகளை சிறந்த சகோதரர்களாக நாங்கள் பெற்றோம். அவர்களோடு சகோதர உறவை ஏற்படுத்தி கொண்டதோடு ஒருவருக்கு ஒருவர் வாரிசுரிமை பெறும் முறையையும் உண்டாக்கி கொண்டோம். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாரிஜா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சகோதரர் உறவை ஏற்படுத்தி கொண்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னவரோடும், அதாவது உஸ்மான் அலி அவர்கள் பனு சுரை குலத்தைச் சார்ந்த ஒருவரோடும் சகோதர உறவை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சகோதரர் உறவை கொண்டிருந்தேன். உஹது போர் நடைபெற்ற நாளில் உன் சகோதரர் காபு கொல்லப்பட்டு விட்டார் என்று என்னிடத்தில் சொல்லப்பட்டது. உடனே நான் அவரை தேடிச் சென்றேன். படுகாயம் அடைந்தவராக அவரை நான் பார்த்தேன். ஆயுதம் அவரை பலமாக தாக்கியிருந்தது வெளிப்படையாக தெரிந்தது. என் அருமை மகனே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அன்றைய தினம் மட்டும் காபு இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருந்தால் என்னை தவிர வேறு யாரும் அவருக்கு வாரிசுதாரராக ஆகியிருக்க மாட்டார். இறுதியாக உயர்ந்தோன் அல்லாஹ் குரேஷி குலத்தாராகிய எங்கள் தொடர்பாகவும் அன்சாரிகள் தொடர்பாகவும் பிரத்தியமாக இந்த வசனத்தை ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்தான். எனவே நாங்கள் எங்களின் இரத்த உறவு வாரிசுகளிடமே நாங்கள் திரும்பினோம். உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஏதேனும் நன்மை செய்தாலே தவிர என்று இந்த வசனத்தின் அடுத்த பகுதியில் அல்லாஹ் சொல்கிறான். முஹாஜிர் அன்சாரிகளிடையே வாரிசுரிமை சட்டம்தான் முடிந்துவிட்டதே தவிர உதவி, ஒத்தாசை, உபகாரம், நன்மை செய்வது, இறுதி விருப்பம், அதாவது வசியத்து தெரிவிப்பது போன்ற நல்ல செயல்கள் மீதமே இருக்கின்றன. இது நமது பதிவேட்டில் முன்பே எழுதப்பட்டுவிட்டது. உறவினர்களே சிலர் சிலருக்கு மிகவும் உரிமை படைத்தவர்கள் என்ற இந்த சட்டம் ஆதியில் இருந்து அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட சட்டமாகும். முதலாவது ஏட்டில் எப்போதோ இது பதிவு செய்யப்பட்டுவிட்டது. இதை மாற்றவோ திருத்தவோ முடியாது. ஒரு நேரத்தில் இதற்கு மாற்றமான நடைமுறையை உயர்ந்தோன் அல்லாஹ் சிறிது காலத்திற்கு தற்காலிகமாக சட்டமாக்கி இருக்கலாம். அதற்கு தக்க காரணமும் இருந்திருக்கும். பின்னால் ஒரு காலத்தில் அதை மாற்றிவிட்டு பூர்வீக விதியிலும் ஆரம்ப முடிவிலும் உள்ள சட்டத்தை தான் கொண்டு வருவான் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ்வே அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்த வசனத்தை நாளை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.